ஆவாரை பூத்திருக்க சாவாரை கண்டதுண்டா? இது என்ன செடி மூலிகை தெரியுதா? ஆவாரம் மூலிகை, மிகச்சிறந்த காயக்கற்ப மூலிகை. காயம் என்ற உடலை, காயம்னா உடம்பு, கற்பம் அப்படின்னா நரை, திரை, மூப்பு, பிணி, மரணம். நரைன்னா நரைக்கிறது, திரைன்னா தோல் சுருக்கம், மூப்புன்னா வயது, பிணினா நோய், மரணம் அப்படின்னா சாவு. இந்த அஞ்சும் வராம தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவார மூலிகைக்கு இருக்கிறது. சர்க்கரை நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து, இதய நோய்க்கு மிகச்சிறந்த மருந்து, வெண்படை வெண்புள்ளின் என்ற தோல் நோய்களுக்கு மிகச்சிறந்த மருந்து, மூட்டு வலிக்கு, ஆஸ்துமாவுக்கு, கண் நோய்களுக்கு, இப்படி சகல ரோக நிவாரணி. நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தெட்டு நோய்களையும் தீர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த ஆவார மூலிகைக்கு இருக்கிறது. மொத்த செடியுமே சமூலம் என்று சொல்வார்கள். வேறு, தண்டு, இலை, பூ, மகரந்தம், காய் அத்தனையுமே மருந்து. இதை சேகரிக்கணும். சேகரித்து சுத்தப்படுத்தி நிழல்லையே உலர்த்திடணும். நல்லா காஞ்ச பிறகு மொத்தத்தையும் என்ன பண்ணுங்க, அரைச்சு சலிச்சு வச்சுக்கோங்க. ஒரு டப்பால போட்டு வச்சுக்கிட்டு தினசரி காலை மாலை ரெண்டுல இருந்து நாலு கிராம் எடுத்து சுடுதண்ணியில அல்லது தேன்ல கலந்து தொடர்ந்து சாப்பிடலாம். தொடர்ந்து சாப்பிட்டா சர்க்கரை நோய் கட்டுப்படும், இதய நோய் வந்து கண்டிப்பா வராது, தீரும், மூட்டு வலி தீரும், ஆஸ்துமா தீரும், கண் நோய் வராது. இப்படி ஒட்டுமொத்த உடலையும் பாதுகாக்கக்கூடிய அற்புதமான மூலிகை தான் ஆவார மூலிகை. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும்.